அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 106, இரவு. குறள் எண் 1053. கரப்பு இலா நெஞ்சின் கடன் அறிவார் முன் நின்று இரப்பும் ஓர் ஏர் உடைத்து. கரப்பு இலா நெஞ்சின் கடன் அறிவார் முன் நின்று இரப்பும் ஓர் ஏர் உடைத்து. கொடுப்பதற்குரிய பொருளை மறைக்காமல் கொடுப்பதை தன் கடமை என்று உணர்பவர் முன்னின்று இரத்தல் இரப்பவர்க்கு ஓர் அழகாகும். கொடுப்பதற்குரிய பொருளை மறைக்காமல் கொடுப்பதை தன் கடமை என்று உணர்பவர் முன் நின்று இரத்தல் இரப்பவர்க்கு ஓர் அழகாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.